தவெகவில் நேற்று இணைந்திருக்கீங்க. அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி?
ஆமாம்,
கோபிச்செட்டிப்பாளையத்தில் கட்சியினுடைய தலைவர் நீங்க ஒன்றிணைஞ்சு இந்த சுற்றுப்பயணம் இது போன்ற நிகழ்வுகளை எதிர்பார்க்கலாமா சார்?
கேமரா வருது லூகாஸ், நான் கொஞ்சம் எடுங்க.
விரைவில் அவரோடு கலந்து பேசி என்னென்ன முடிவுகளை மேற்கொள்ளலாம் என்பது கலந்து பேசி முடிவுகள் மேற்கொள்ளப்படும்.
மைக் கிட்ட கொடு சுபேர்.
இன்று மக்கள் இருக்கின்ற மனநிலை ஒரு புதிய இயக்கம் தமிழகத்திலே ஆள வேண்டும் என்ற நோக்கம் இருக்கிறது. அது இன்றைக்கு மக்களால் நேசிக்கப்படுகிற எல்லோரும் புதிய வரவாக வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் தமிழக வெற்றி கழகம் தலைவர் இன்றைக்கு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு பல்வேறு பணிகளை ஆற்றி வருகிறார். அவருடைய பணிகளை பொறுத்தவரையிலும் 2026 என்பது மக்கள் சக்தியால் ஆட்சி பீடத்திலே அமர்கிற காலம் உருவாகும்.
சார், தலைமையில மேலும்
அதுக்கு மேலே
உங்களை தொடர்ந்து அதிமுக நிர்வாகிகள்
பாருங்க, ப்ளீஸ் பாருங்க, நான் உங்களை வேறுங்க இரு, வேண்டாம் இருங்க.
வாய்ப்பு இருக்கா சார்? உங்க தலைமையில மேலும் அதிமுக இருந்து இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? முக்கிய நிர்வாகிகள்
இல்லைங்க, அது சொன்னோம்னா பிரச்சனை வரும்.
நான் லூகாஸ், நான் கேமரா வருது.
தயவு செஞ்சு சொல்ல அது
சார், நீங்க
சார்,
இருங்க.
மாநிலம் போட அடுத்து பிரச்சாரம் எப்போ சார்?
டிடிவி, ஓபிஎஸ் போன்றவர்கள் உங்களுக்கு நீங்க
இல்லை இல்லை இல்லை, கலந்து பேசி முடிவு சொல்கிறேன்னு சொல்லிக்க.
தலைவர் எப்போ பிரச்சாரம்
அவங்க கணக்காக நம்ம ஒன்று நேற்றுன்னு ஜாயின் பண்ணுங்க. நேற்று இங்கே அம்மா சமாதி எல்லாம் வந்துட்டு போயிட்டேங்க. நான் வந்து முடிஞ்சதுக்கு பிறகு இன்று ஊருக்கு போகிறேன். நிறைய மேரேஜஸ் இருக்குது, ஒரு 40-50 மேரேஜ் இருக்குது. ரொம்ப க்ளோஸ் சர்க்கிளில் அட்டன் பண்ணிவிட்டு வருவேன். வந்ததுக்கு பிறகு அவரோட கலந்து பேசி என்ன என்ன முடிவுகளை மேற்கொள்ளலாம் என்பது அவருடைய கருத்து அறிந்து நான் சொல்லுவேன்.
சார்?
மக்கள் சந்திப்பு இயக்கம் ஈரோட்ல எப்ப நடத்த திட்டமிட்டு இருக்கிறீங்க சார்?
அது அவரோட கலந்து பேசி அதற்கு பிறகு அவருடைய ஒப்புதல் பெற்றால் தானே அதை நடத்த முடியும்.
கட்சியினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்த உங்களுடைய திட்டமிடல் என்ன இருக்கும், என்ன ஆலோசனை சொல்லியிருக்கீங்க சார்? ஏன்னா தலைமை ஒருங்கிணைப்பாளர் நீங்க தான் இருக்கிறீங்க, மிக முக்கியமாக அவசியம் தேவைப்படுது.
இல்லை, நான் பொதுவாக எப்படி நான் இது வரைக்கும் செயல்பட்டிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். எந்த முறையில் எந்த நிலையில் நின்று நான் பாடுபடுவேன் என்பது நீங்கள் அறிவீர்கள். ஆகவே அந்த நிலையில் நின்று ஆட்சி மாற்றத்தை உருவாக்கி அவருடைய தலைமையில் இந்த தமிழகம் வெற்றி நடை போடுவதற்கு அயராது உழைப்பு.
சார் நேற்று
சார், தவெக தலைமையில OPS, TTV போன்றவர்களை அழைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு சார்?
அது போன please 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 அப்புறம் இது சொல்கிறேன், நான் விட்டுறேன் ப்ளீஸ்.
உங்க
ஒரு போதும்
Okay, thank you sir, thank
thank you
உங்களுக்கு கேட்பாங்க, உங்களுக்காக ஹெல்ப் பண்ணிட்டு போயிட்டேன்.
you sir, thank you,
thank you
thank you sir,
please
sir, thank you.
thank you
Thank you,
அதுக்கு மேலே.
sir.
thank you sir.